Welcome to Mani Talkies. Annakili இது வந்து 1976ஆம் ஆண்டு ரிலீஸான திரைப்படம். டைரக்ஷன் வந்து தேவராஜ் மோகன், தயாரிப்பு வந்து பஞ்சு அருணாச்சலம், திரைக்கதை வசனமும் அவர் தான் எழுதியிருக்காரு. கதை வந்து ஆர் செல்வராஜ், ஒளிப்பதிவு ஏ சோமசுந்தரம். இளையராஜா அறிமுகமான முதல் திரைப்படம்னு எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு. அந்த காலகட்டத்தில் வந்துட்டு ஃபுல்லாக இவருடைய வருகைக்கு முன்னாடி வந்து ஹிந்தி படம் தான் வந்து கிராமங்கள் தோறும் வந்து ஒழிச்சிக்கிட்டு இருந்துச்சு. குறிப்பாக அந்த ஆராதனா பாபியெல்லாம் வந்துக்கிட்டு அந்த பாடல்கள்லாம் புரியாமே வந்து தலையாட்டிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம். இப்படி அந்த மியூசிக் என்ட்ரி ஆன பிறகு தான் வந்துட்டு டோட்டலி வந்து அதை துவம்சம் பண்ணிட்டார். அன்றைக்கி வந்து அந்த எம்எஸ்வியில் வந்து போலிங் உச்சியில் இருந்த காலகட்டம் தான். இவரை ஏன் ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவருடைய மியூசிக்கும் இவருடைய மியூசிக்கும் வேரியேஷன் இருந்ததுனால தான் வந்துக்கிட்டு ஜனங்க வந்துட்டு ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ ஏஆர் ரஹ்மான் வந்தப்போ இளையராஜாவுடைய மியூசிக் சாயர் வந்து ஏஆர் ரஹ்மான்கிட்ட இல்லாததுனால தான் ஏஆர் ரஹ்மான் வந்துட்டு அவர் புகழின் உச்சியில் இருக்கார் உங்களுக்கு. இதுதான் வந்துட்டு. ஆனால் வந்து ஒரு நேரம் எம்எஸ்வி, இளையராஜா, ஏஆர் ரஹ்மான் எல்லாருமே ஒரு கேவி மகாதேவன், இன்னும் பல இயக்குநர்கள் எல்லாருக்குமே தனித்துவமான ஒரு இசை சாயல் இருக்கு அவங்களுக்கு. யாரும் வந்து குறைத்து மதிப்பிட முடியாது. எல்லாருக்கும் அவங்களுக்கான வாய்ப்புகள் வச்சு தான் வந்துக்கிட்டு தன்னுடைய திறமையை வந்து கொண்டு செலுத்துகிறாங்க. இந்த படத்தை வந்து சுவாரஸ்யமான விஷய சம்பவங்களை மட்டும் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இளையராஜா அவர்கள் வந்து ஃபஸ்ட்டு படம் எம்எஸ்சி வந்து சாரி பஞ்சு அருணாச்சலம் வந்துட்டு அவருடைய பேனரில் தயாரித்த படங்கள் பூரா வந்துட்டு முன்னாடி வந்துக்கிட்டு வேற ஒரு மியூசிக் டைரக்டர் தான் வச்சு தான் எடுத்துக்கிட்டு இருந்தாருங்க, எடுத்துகிட்டு இருந்திருக்காரு. இளையராஜா வந்து அறிமுகப்படுத்தும் போது எல்லாருமே அவரை வந்து டிஸ்கரேஜ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவருடைய படங்களும் அந்த மியூசிக் டைரக்டர் காம்பினேஷன் எல்லாமே சூப்பர் ஹிட்டான படங்கள் தான் உங்களுக்கு. புதுசாக வந்து ஒரு பரிசோதனை முயற்சியில் வந்துட்டு இளையராஜா வந்து அறிமுகப்படுத்தும் போது எல்லாருமே டிஸ்கரேஜ் பண்ணாங்க. அன்றைக்கி வந்து சிவாஜியை வந்துட்டு பராசக்தியில் ஹீரோ அறிமுகப்படுத்தும் போது எப்படி டிஸ்கரேஜ் பண்ணாங்களோ அதே மாதிரி இவரே வந்து உள்ள நுழைய விடாமல் வந்து பண்ண பல பேர் தடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி சென்டிமெண்ட்டாகவும் சில விஷயங்கள் நடந்திருக்கு. கரெக்டாக வந்து ரெக்கார்டிங் ஆரம்பிக்கும் போது வந்து கரண்ட்டாக போயிருக்கு. கரண்ட்டு வந்த பிறகு வந்து சாங்கு ரெக்கார்டிங் பண்ணியிருக்காங்க. ரெக்கார்டிங் பண்ணி முடிச்சப்பறம் அந்த பாட்டை திருப்பி கேட்கலாம்னா வந்துட்டு சவுண்டு இன்ஜினியர் வந்து ஆன் பண்ண விட்டுருக்காரு. இப்படி வந்துட்டு எல்லா அபசகமும் வந்திருக்கு. இளையராஜா வந்து அதாவது கண்ணீர் விட்டுருக்காரு கூட படிச்சிருக்காங்க உங்களுக்கு. அந்த நேரத்தில் வந்து ஜானகி அம்மா தான் வந்துட்டு இவர்கிட்ட வந்து என்கரேஜாக பேசியிருக்காங்க உங்களுக்கு. அதுக்கப்புறம் பலவித தடங்களுக்கு அப்புறம் படம் ரிலீஸ் ஆகிருக்கு. படம் வந்து ஆரம்பத்தில் ஆடியன்ஸ் கம்மியாக வந்தாலும் போக மவுத் டாக்கில் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் ஹிட்டாக இருக்குது. அதாவது எந்த அளவுக்கு ஹிட்டாக இருக்குன்னா, இவருக்கு பேர் புகழ் கிடச்சிருக்குன்னா, 50 படம் வந்து 50 நாள் ஆகுது. கூட்டம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இவரோட டைட்டில் கடை போட்டோம்னா கைத்தட்ட அளவுக்கு வந்து அந்த ஒரே படத்தில் வந்துக்கிட்டு இவர் வந்து பேர் வாங்கியிருக்காரு. அதான் சொல்லுவேன் உங்களுக்கு. என்னென்னா, இந்த படம் வந்து அவர் அதாவது வந்து நேரங்காலம் கூடி வந்த எல்லாமே சாதகமாக அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு முதல் படமே வந்துக்கிட்டு ஒரு கிராமத்து சாயலில் அமைஞ்சது வந்து ஒரு ரொம்ப பெரிய வந்துட்டு ஒரு கிஃப்ட்டு தான் சொல்லுவாங்க உங்களுக்கு. ஏன்னா அவரே வந்து அந்த கிராமத்திலே வளர்ந்த ஒரு வளர்ந்தவர். அதனால் அதே சாயலில் வந்து ஒரு கதையை கிடச்சவர் நல்லா வந்து ஒரு பட்டையை கிளப்பிட்டார் உங்களுக்கு. அந்த ஒவ்வொரு பாட்டும் வந்துட்டு மிக பிரமாதமாக இருக்கும். குறிப்பாக சொன்னதை சுத்த சம்பா பச்சரிசி குத்தத்தா வீடுங்கிற பாட்டுக்கு வந்து அப்படி வந்து அருமையாக போட்டிருப்பார் உங்களுக்கு. அந்த சாங் வந்து அந்த படமாக்கப்பட்ட விதமும் ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அன்றைக்கெல்லாம் கிராமத்தில் வந்துட்டு உலக்கையில் வந்து இடிப்பாங்க, அந்த உரல் மாதிரி இருக்கும். அந்த பக்கம் ஒரு லேடி, இந்த பக்கம் ஒரு லேடி வந்துட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி உலக்கையில் வந்து இடிப்பாங்க. ரெண்டுமே உலக்கை வந்து இடிபடாத அளவுக்கு கரெக்டாக அந்த டைமிங்காக வந்து பண்ணுவாங்க. அவங்க வந்து அந்த இருக்கும்போது அடிக்கும்போது மூச்சு காற்று விடணும் மூக்கில் இருந்து, அதை கூட வந்து சவுண்ட் எஃபெக்ட் வந்து இவர் வந்து கொடுத்துருப்பார் உங்களுக்கு. அதெல்லாம் வந்துட்டு அன்றைக்கி வந்து ரொம்ப ரசித்த பீரியட் உங்களுக்கு. இதனால் தான் வந்து ஒரு வேரியேஷன், அதாவது முன்னாடி இருந்தவங்களுக்கு ஒரு சாயல் இல்லாமல் வரும்போது தான் வந்துட்டு பின்னாடி இருக்கிறவங்க அந்த ஒரு வேரியேஷன் இருக்கும்போது தான் வந்து மக்கள் வந்து கொண்டாடுவாங்க. எப்படி வந்து சிவாஜி வந்துட்டு அவர் வர்றதுக்கு முன்னாடி உள்ள ஒரு நடிப்புக்கும் அவர் வந்த பிறகு உள்ள நடிப்புக்கும் வித்தியாசம் இருந்ததுனால தான் அவருடைய நடிப்பு வந்துட்டு ஒரே டயத்தில் வந்து ஓவர் நைட்டு ஹீரோவானார். இந்த படத்துக்கு கதை வந்து ரொம்ப ஒரு சிம்பிளான கதை தான் உங்களுக்கு. அந்த படம் வந்து சிம்பிளான கதையாக இருந்தாலும் அதை கொண்டு போன அந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் உங்களுக்கு. சுஜாதா வந்துட்டு அன்றைக்கி வந்துட்டு அவர்கள் அப்புறம் வந்துட்டு அவ்வளோ தொடர்களாக வந்து நடித்து பெரிய ஹிட்டான ஒரு படம் உங்களுக்கு. அதெல்லாம் வந்துட்டு சிட்டி சப்ஜெக்ட் படம். முதல் முதல்ல வந்து வில்லேஜில் நடித்து வில்லேஜுக்கு நேட்டிவிட்டி நடிச்சிருப்பாங்க. நல்ல ஒரு பிரபல நடிப்பு அவங்களுக்கு. கரெக்டாக அந்த வில்லேஜுக்கும் அந்த சிட்டி சப்ஜெக்ட் பொருத்தமான ஒரு நடிகை. அதேமாதிரி சிவகுமார் வந்து வளர்ந்து வர ஒரு நடிகர், பிரபலமான நடிகர் தான் அவங்களுக்கு. தேங்காய் சீனிவாசன் நடிப்பு வந்து மிக பிரமாதமாக இருக்கும். அவ்வளோ ஒரு வில்லன் கேரக்டர் உடைப்பார். அவர் நல்ல கையா வெண்ணிற ஆடை மூர்த்தி வந்து எல்லாமே வந்துட்டு ஒரு சீனுக்கு போர் அடிக்க முடியாமல் காட்சி அமைச்சிருப்பாங்க. மியூசிக் எல்லாமே வந்துட்டு குறையே சொல்ல முடியாத மிக பிரமாதமான படம் இது. பார்க்காத மேலே பெரும் படம் பார்த்துருப்பாங்க, பார்க்காதவங்க இந்த படத்தை அவசியம் பாருங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless. Fearless.